இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது, இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும், இந்த வீட்டுக்கு உரிமையாளர் என்ன விலை சொல்கிறார் அப்படி என்ற விவரம் உட்பட, இந்த வீட்டை வாங்குறது அப்படி என்று சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். முதலாவது யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இந்த வீடு எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குண்டா, கொக்குவில் மேற்கு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கொக்குவில் மேற்கு பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் ஞானபண்டிதா ஸ்கூல், கொக்குவில் மேற்கு ஞானபண்டிதா ஸ்கூல்ல இருந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவல், இந்த வீட்டு சுத்து மதிலோட இருக்குது. நான்கு புறமும் சுத்து மதிலோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த காணிக வெட்டப்பட்டிருக்குது. இந்த ஒண்டகா பிறப்பு காணிக்க வெட்டப்பட்டிருக்கிற இந்த கிணத்துக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை பார்த்துட்டீங்க. அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்ற தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 4 அறைகள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த கொக்குவில் பகுதியில் அமைஞ்ச இந்த வீட்டில் இருக்குது. இந்த 4 அறைக்கு மேலதிகமாக ஒரு ஹோல், அதே நேரம் ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீடு முழுவதும் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், வீடு முழுவதுமே மாவுள் பதிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த ஒண்டகா பிறப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் தார் வீதியாகத்தான் இருக்குது. வாகனங்கள் வந்து போகக்கூடிய தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற இடத்துல நீங்கள் கார்களை அல்லது கேடிஹெச் வேனுகளை பார்க் பண்ணிக்கொள்ள முடியும். ஒரு கார் அப்படி இல்லைண்டா ஒரு கேடிஹெச் வேனை நீங்கள் பார்க் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கை, இந்த ஒண்டகா பிறப்பு காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை மரம், பலா மரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் இந்த காணிக்கை இருக்குது. இந்த வீட்டுக்கு மேலதிகமாக இந்த காணிக்கை செப்பரேட்டாக ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. 3 அறைகளோட ஒரு கட்டிடம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கட்டிடத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோருண்ட வேலைகள் மட்டும்தான் முடிக்கப்பட்டிருக்குது. 3 அறைகளோட இந்த கிரவுண்ட் ஃப்ளோருண்ட வேலைகள் முடிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய கதவுகள், அந்த 3 அறைகளுடைய கதவுகள் போடப்பட வேண்டிய நிலையில் இருக்குது. மற்றபடி மேற்ற வேலைகள் முடிக்கப்பட்டிருக்குது.
இதுக்கு படி இருக்குது, மேல் மாடிக்கு போகிறதுக்கான படி இருக்குது. மேலே 3 மாடிகளை கட்டுவதற்கான அப்ரூவலும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு வெளியில் இருக்கிற அந்த கட்டிடத்தினுடைய தோற்றத்தையும் நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கான விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்ச வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 3.5 கோடி ரூபா சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு அவர் சொல்கிற இந்த 3.5 கோடி ரூபான்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை என்று சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. இலங்கையில் யாழ்ப்பாணம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. ஒரு அதையும் போய் பாருங்க. இந்த சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்றாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல், அந்த வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்கன்னா அதை வங்கிகளுக்கு கூட செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். அறிவுறுத்தல் காரணங்களுக்காக இந்த வீடியோவில் எல்லா வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்கிறது இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.